எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது வைகாசி மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை நாள், அதோடு இணைந்து வரக்கூடிய தேய்பிரை சதுர்த்தியான சங்கடஹர சதுர்த்தி நாள் அன்னைக்கு நம்மளுடைய சங்கடங்கள் கஷ்டங்கள் அனைத்துமே தேர்ந்து நல்ல ஒரு சுக்கிரயோகமானது ஏற்படணும் அப்படின்னு சொன்னால் இந்த குறித்த நன்னாள் அன்னைக்கு நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்களும், குறிப்பிட்ட பணம் சார்ந்த முடக்கங்கள் அனைத்துமே தீரணும், பணம் மழை போல சேரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது செய்ய வேண்டியவை என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக வைகாசி வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது அம்மனை வணங்கி வழிபாடு செய்வதற்குண்டான ஒரு அதி உன்னதமான நாள். அம்மனை மனதார பிரார்த்தனை செய்து வேண்டிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நமக்கும் சரி நம்மளுடைய குடும்பத்துக்கும் சரி என்னன்னைக்குமே தாயார் துணை நின்று எல்லா விதமான கஷ்டங்களையும் விலக்கி நமக்கு நன்மைகளை பெற்று தருவாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. வெள்ளிக்கிழமையை சாதாரணமாக சுக்கிரவாரம் அப்படின்னு சொல்லி அழைப்போம். வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே பெண் தெய்வங்களை வணங்கி வழிபாடு செய்வதற்குண்டான ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள். வெள்ளிக்கிழமை நாட்களில் மகாலட்சுமி தாயாரை வணங்கி வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நமக்கு மகாலட்சுமி தாயாருடைய அருளானது பரிபூரணமாக கிடைக்கப்பெறும். அஷ்டலக்ஷ்மியரையும் வழிபட வேண்டிய ஒரு நன்னாள் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த வெள்ளிக்கிழமை. பொதுவாக இந்த வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது நமக்கு நன்மைகள் பலவும் பெற்றுத்தரக்கூடிய மாதமாக கருதப்படுது. இந்த வைகாசி மாதத்துல தான் முருகப்பெருமானுக்குரிய விசாக நட்சத்திர நாளும் வருது. இந்த வைகாசி விசாகத்தை நம்மள நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான முறையில் கொண்டாடுவோம். அதே மாதிரி தான் கந்தனுடைய அன்னையும் உலகின் அனைத்து சக்திகளையும் வணங்கி வழிபட வேண்டிய மாதமாக தான் இந்த குறிப்பிட்ட மாதமானது கருதப்படுது. அதனால தான் இந்த வைகாசி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள். சாதாரணமாகவே ஏதாவது ஒரு நல்லது நடக்குது அப்படின்னு சொன்னாலோ இல்லை பணம் காசு சேர்ந்துக்கிட்டே இருக்குது, வீடு வாசல் யாராவது வாங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் சுக்கிர யோகம் தான் உனக்கு அப்படின்னு சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். அப்படி அந்த வெள்ளிக்கிழமைக்கும் சுக்கிரவாரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பெயருக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. ஏன்னா சுக்கிர பகவானுடைய அருளை ஒருவர் பரிபூரணமாக பெறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் மகாலட்சுமி தாயாரையும் குறிப்பிட்ட சுக்கிரஹோரி நேரத்தில் சுக்கிர பகவானையும் வணங்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்திலிருந்து நிவர்த்தியாக முடியும். அதே சமயத்தில் நம்ம எதிர்பார்த்ததுக்கும் மேலான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. பெரும்பாலும் எல்லாருடைய வீடுகள்லையுமே காலை மாலை வெள்ளிக்கிழமை நாட்களில் விளக்கேற்றி வழங்குவது அப்படிங்கிறத செய்வோம். இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக ஒரு சில குறிப்பிட்ட நாமாவளிகளை சொல்வது அப்படிங்கிறத செய்யணும். லலிதா சகஸ்ரநாமம் படிக்க வரும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக படிக்கலாம். இல்லை ஒலிக்க விட்டு கேட்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். விஷ்ணு சகஸ்ரநாமம் படிப்பது இல்லை அம்மனுக்குரிய பாடல்கள் அனைத்தையுமே நம்ம வாயார பாடுவது அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு இந்த பாடல்கள் அனைத்துமே ஒலிக்க விடும் பொழுதோ இல்லை நம்ம வாயார பாடும் பொழுதோ அன்னை இது அனைத்தையுமே கேட்டு குளிர்ந்து போய் நம்மளுடைய இல்லத்துக்கு அடியெடுத்து வைப்பாங்க. அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான செயல்கள் அனைத்தையுமே நம்ம கண்டிப்பாக செய்யணும்.
இப்படி இந்த வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லும் பொழுது தெய்வங்களை வணங்குவது, பெண் தெய்வங்களை குறிப்பிட்டு வணங்குவது அப்படிங்கிறத செய்கிறோம் இல்லைங்களா? இப்போ வீட்டில் தீய சக்தியினுடைய தாக்கம் அதிகப்படியாக இருக்குது. எத்தனையோ முயற்சிகள் செய்தாலுமே இந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது என்னுடைய வாழ்க்கையில் ஏற்படவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் வரக்கூடிய ராகு கால நேரம், அதாவது காலையில் 10:30 to 12 அப்படின்னு சொல்லக்கூடிய நேரம் தான் ராகு கால நேரம். இப்படி இந்த நேரத்தில் துர்க்கை, காளி இப்படி உக்ர தெய்வங்களை வணங்கி வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக தீய சக்திகள் அனைத்தையுமே அந்த தெய்வங்கள் அழித்து நமக்கு நன்மைகளை பெற்று தருவாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் நமக்கு வரக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே அது ஆஞ்சநேயரை வணங்குவதற்குண்டான நாள். கெட்ட சக்தியினுடைய தாக்கத்திலிருந்து விடுபடணும், நல்லவைகள் அனைத்துமே நம்மளை நாடி வரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக ஆஞ்சநேயருக்கு உண்டான ஸ்லோகங்களையும் நாளைய தினம் கண்டிப்பாக சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் நமக்கு வரக்கூடிய திதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி அப்படிங்கிறது சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லி அழைப்போம். இதே வளர்பிறை சதுர்த்தி அப்படின்னு சொன்னால் அதை வர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். இப்படி இந்த வைகாசி மாதத்தினுடைய தேய்பிறை சதுர்த்தியான சங்கடஹர சதுர்த்தியும் நாளை தினம் அனுஷ்டிக்கப்படுது அப்படிங்கிறதால முழுமுதற் கடவுளாம் பிள்ளையாருக்கு ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை நம்ம செய்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் பிள்ளையார் அருள்வார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. பொதுவாக இந்த வைகாசி மாதத்தை இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இப்படி இந்த இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதத்தில் முழுமுதற் கடவுளாம் பிள்ளையாருக்கு உகந்த இந்த குறிப்பிட்ட சங்கடஹர சதுர்த்தி நமக்கு வைகாசி மாதத்தினுடைய முதல் விசேஷமாக வருது அப்படிங்கிறதே நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அதிர்ஷ்டம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு தொடக்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் ஒரு காரியத்தை நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் பிள்ளையாரை வணங்கிட்டு செய்வோம். இல்லை வீட்டில் விளக்கேற்றி வழிபடுறோம் அப்படின்னு சொன்னால் கூட பிள்ளையாருக்கு உண்டான ஸ்லோகத்தை முதல்ல சொல்லிட்டு குலதெய்வ வழிபாடு செய்து அதுக்கப்புறமா தான் நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு உண்டான போற்றி துதி இதை அனைத்தையுமே சொல்வோம். இப்படி இந்த விதத்தில் நமக்கு சங்கடஹர சதுர்த்தி இந்த வைகாசி மாதத்தில் முதல் விசேஷமாக வருது அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த மாதத்தில் நம்ம மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள், நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே வெற்றியாய் அமையும். ஆனால் அதுக்கு இந்த சங்கடஹர சதுர்த்தி நாளன்னைக்கு ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை செய்யணும். அது என்னங்கிறத இப்போ வரிசையாக பார்த்துக்கலாம். இப்போ நிறைய பேர் சதுர்த்தி விரதம் கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்வோம். அதாவது காலை நேரத்தில் சீக்கிரமாக எழுந்து குளிச்சு முடிச்சதுக்கப்புறமா காலையிலேருந்து மாலை வரைக்குமே விநாயகர் பெருமானுடைய நினைவாக இருந்து உணவு எதுவுமே எடுத்துக்காம இருக்கக்கூடிய விரதம் தான் இந்த சதுர்த்தி விரதம். இப்படி உங்களால் கடைபிடிக்க முடியும் அப்படின்னு சொன்னால் செய்யலாம். இல்லை உணவு சாப்பிடணும், மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அதற்கு ஏற்றாற்போல செயல்படுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இதெல்லாம் செய்யும் பொழுது மாலை நேரத்தில் பக்கத்தில் விநாயகர் வீற்றிருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு விநாயகர் பெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு தேவைப்படக்கூடிய பசும்பால், நல்ல வாசனையுள்ள மலர்கள், அபிஷேகத்திற்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள், இது எது உங்களால் வாங்கி தர முடியுமோ கண்டிப்பாக வாங்கி தந்து விநாயகர் பெருமானை வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம விநாயகர் பெருமானை தரிசனம் செய்து முடிச்சதுக்கப்புறமா அந்த ஆலயத்தை 8 முறை வலம் வருவது அப்படிங்கிறத செய்திடணும். கோவில்களில் அனைத்து பூஜை வழிபாடுகளுமே முடிஞ்சதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து உபவாசம், இப்போ விரதம் இருந்து வழிபாடு செய்தவங்க அந்த உபவாசத்தை முடித்து கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம்.
காரிய தடைகள் விலகணும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கை கூடணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், இல்லை புதுசாக வீடு மனை வாங்கணும், சொத்துக்கள் வாங்குவதில் ஏதாவது ஒரு சில தடைகள் வருது அப்படின்னு சொன்னாலோ, இல்லை உடல் மற்றும் மன ஆரோக்கியம் மேம்படணும் அப்படின்னு சொன்னாலோ, கட்டாயம் கோவில்களுக்கு செல்லும் பொழுது வெட்டிவேர் மாலையை நீங்கள் உங்கள் கைப்பட தொடுத்து கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நிறைய இடங்கள்ல கடைகளில் விற்கிறாங்க தான், அழகாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனாலும் அந்த வெட்டிவேரை நம்ம வாங்கிட்டு தண்ணீரில் கொஞ்சமாக முக்கி எடுத்து ஓரளவுக்கு உலர்த்தினதுக்கு அப்புறமா அதை நம்மளுடைய கைப்பட பூ கட்டுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி வேரை எடுத்து விநாயகர் பெருமான மனதில் நினைத்து கட்டி மாலையாக கொண்டு போய் நம்ம கொடுத்து அதை விநாயகர் பெருமானுடைய திருமேனியில் அணிவிக்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தவிடுபடியாகும். எந்த ஒரு கோரிக்கையை முன்வைத்து இந்த மாலையை தொடுத்தோமோ அந்த கோரிக்கை நிறைவேறுவதற்குண்டான அருளை விநாயகர் பெருமான் வாரி வாரி வழங்குவார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இந்த குறித்த செயலை நம்ம கோவில்களில் செய்வதோடு மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு மாலை நேரத்தில் வந்ததுக்கு அப்புறமா வீட்டில் தீபமேற்றி வணங்கும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தையும் கண்டிப்பாக மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்திருங்க. வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய சதுர்த்தியை சுக்ரவார சதுர்த்தி அப்படின்னு கூட சொல்லி அழைப்போம். வெள்ளிக்கிழமை நாட்களில் நம்ம பொதுவாகவே வாசனை நிறைந்த பொருட்களுக்கு முக்கியத்துவம் தந்தோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அதனால் மகாலட்சுமி தாயார் நம்ம வீடுகளுக்கு வருகை தருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையானது இருக்குது. அப்படி அந்த விதத்தில் தான் சின்னதாக ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் வைத்திருக்கக்கூடிய வாசனை பொருட்கள், இப்போ புனுகு வைத்திருந்தால் புனுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஜவ்வாது, இந்த மாதிரி வாசனை நிறைந்த பொருட்கள் என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது கூட கிராம்பினுடைய மொட்டு பகுதி இருக்குது பார்த்தீங்களா. இந்த கிராம்பு அப்படிங்கிறத வெள்ளிக்கிழமை நாட்களில் மகாலட்சுமி தாயாருக்கு மாலையாக கட்டி அணிவிக்கும் பொழுது கண்டிப்பாக அனைத்து விதமான தடைகளையும் மகாலட்சுமி தாயார் உடை தெரிவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையானது இருக்குது. அப்படி அந்த விதத்தில் 3 கிராம்பினுடைய மொட்டுக்களை மட்டும் நீங்கள் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு அதையும் நீங்கள் எடுத்துருக்கக்கூடிய வாசனை திரவிய பொருட்களோடு சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். இது எல்லாமே நீங்கள் சேர்த்ததுக்கு அப்புறமா நமக்கு ஒரு கலவையாக கிடைக்குது இல்லைங்களா. ஜவ்வாது பேஸ்ட்டு இல்லை ஜவ்வாது பொடி சேர்த்துருந்தாலோ இல்லை புனுகு பேஸ்ட்டு சேர்த்துருந்தாலும் அரகஜா சேர்த்துருந்தாலும் சரி, இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்ததுக்கு அப்புறமா சின்னதாக ஒரு கலவை கிடைக்குது பார்த்தீங்களா. அப்படி அந்த கலவையை ஒரு குச்சி வச்சு, இப்போ தீக்குச்சி இருக்குது அப்படின்னாக்கா அந்த தீக்குச்சி வச்சு எடுத்துக்கிட்டு அதை நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிக்கு வித்தாகும் இலை அப்படின்னு சொல்லி பார்த்தா வெற்றிலையை சொல்லுவாங்க. அப்படி அந்த வெற்றிலைக்கு மேலே உங்களுடைய கஷ்டம் எதுவோ அதை எழுதி இது தீரணும் அப்படின்னு சொல்லி எழுதணும். இப்போ கடன் தீரணும் அப்படின்னு சொன்னாக்கா கடன் முழுவதும் தீரணும், பணம் சேரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக எழுதி அப்படியே நமக்கு வார்த்தைகள் தெளிவாக தெரியணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையாது. நம்ம எழுதுவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். இப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எதுவாக இருந்தாலுமே சின்னதாக ஒரு வரியில எழுதி அந்த கோரிக்கையை மட்டும் நம்ம விநாயகர் பெருமானுடைய பாதத்தில் சமர்ப்பிப்பது அப்படிங்கிறத செய்யணும். எல்லாருடைய வீட்லையுமே விநாயகர் பெருமானுடைய திருவுருவப்படம் இருக்கும் இல்லைங்களா. அப்படி அந்த திருவுருவப்படத்திற்கு முன்னாடி இந்த வெற்றிலையை வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. இப்படி இந்த சுக்ரவார சதுர்த்தி நாளன்னைக்கு அனைத்து தெய்வத்தினுடைய அருளும் ஒரு சேர பெறக்கூடிய விதத்தில் நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு, அதே சமயத்தில் இந்த குறிப்பிட்ட வெற்றிலைக்கு மேலே எழுதக்கூடிய விஷயம், இது அனைத்துமே வலுப்பெற்று கண்டிப்பாக நம்மளுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலுமே அது அனைத்துமே நிறைவேறுவதற்குண்டான அருள் கிடைப்பதில் சந்தேகம் இல்லை.
இப்படி நம்ம மாலை நேரத்தில் விளக்கேற்றி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது பெரும்பாலும் நிறைய பேர் உப்பு தீபம் ஏற்றக்கூடிய வழக்கமும் இருக்கும். அந்த உப்பு தீபத்தை ஏற்றும் பொழுது கூட இந்த குறிப்பிட்ட செயல்கள் அனைத்தையுமே செய்து தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்யும் பொழுது விநாயகர் பெருமானுக்கு உகந்தவையாக சொல்லப்படக்கூடிய கொழுக்கட்டை, பொரி உருண்டை, வேர்க்கடலை உருண்டை, பேரிச்சம்பழம், கற்கண்டு, வாழைப்பழம் இப்படி உங்களால் எது வைத்து வணங்க முடியுமோ, சர்க்கரை பொங்கல் செய்ய முடியும்னா கூட செய்து வைத்து வணங்குவது அப்படிங்கிறது செய்துக்கோங்க. இப்படி இந்த குறிப்பிட்ட பரிகாரத்தை ஒரே ஒரு முறை செய்தால் கூட போதும், நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் தீரும். விநாயகர் பெருமானுடைய பாதத்தில் வைத்த அந்த வெற்றிலையானது கண்டிப்பாக நம்மளுடைய பிரச்சனைகள் குறைகள் அனைத்தையுமே தீர்த்து நமக்கு நன்மைகளை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல துளியும் சந்தேகம் இல்லை. இப்படி நம்ம வைத்து வணங்கின இந்த வெற்றிலையை மறுநாள் காலை நேரத்தில் விளக்கேற்றுவதற்கு முன்னாடி எடுத்துட்டு அதை கால்படாத இடத்துல போடுவது அப்படிங்கிறத செய்திருங்க. இப்படி இந்த வைகாசி மாதம் அப்படிங்கிறது நமக்கு வளமை நல்கக்கூடிய மாதம் இல்லைங்களா? இப்படி இந்த வளமை நல்கக்கூடிய மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தியான சங்கடஹர சதுர்த்தி கண்டிப்பாக நமக்கு அதிர்ஷ்டத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி தருவதில் சந்தேகம் இல்லை. முழு நம்பிக்கையோடையும் ஈடுபாட்டோடையும் செய்து அனைத்து விதமான வளங்களையும் பெறணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.